வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிரிவினைக்கு பின் முதன்முறையாக பாகிஸ்தான் வங்கதேசம் இடையே நேரடி வர்த்தகம் தொடக்கம். வங்கதேசத்துக்கு ஐம்பதாயிரம் டன் அரிசியை கப்பலில் அனுப்பியது பாகிஸ்தான். உக்ரைனில் அமைதி திரும்ப பதவியை விட்டு விலக தயார். ரஷ்யாவுக்கு எதிரான போர் தொடங்கி மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அறிவிப்பு. திருச்செங்கோட்டில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் காணொலி வாயிலாக முதல்வர் மருந்தகம் திறப்பு விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விற்பனையை துவக்கி வைத்தார். K M D K Erode மேற்கு மாவட்டம் கோபி மத்திய ஒன்றியம் உடையாம்பாளையம் கிராமம் குள்ளம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட உடையாம்பாளையம் கிராமத்தை கோபி நகராட்சியுடன் இணைப்பது பற்றி அரசாணை வெளியிட்டது குறித்து எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்களுடன் ஈரோடு கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் என் எஸ் சிவராஜ் அவர்கள் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. நாமக்கல் புதுசத்திரம் ஒன்றியம் ஏலூர் புதுப்பட்டியில் நடைபெற்ற ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக ஆக்சிஜன் செறிவூட்டும் இயந்திரம் வழங்கும் நிகழ்வில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் தலைமையில் நாமக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் ஏ பி எஸ் செல்வராஜ் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆப்கானிஸ்தானில் பெண்களுக்கான பிரத்யேக வானொலியை மீண்டும் இயக்க தாலிபான்கள் அனுமதி. அரசின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பதாக உறுதி அளித்ததால் தடை நீக்கம். ஈரோடு தெற்கு மாவட்டம் பெருந்துறை ஒருங்கிணைந்த ஒன்றிய நகர நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில துணை பொதுச் செயலாளர் சக்திகோஜ் நடராஜன் அவர்கள் தலைமையில் ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் கே பி சாமிநாதன் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் ஆவத்திபாளையத்தில் வெறிநாய்கள் கடித்து விவசாய தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருந்த ஆடு பலி. இறந்த ஆட்டை கலியனூர் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பு போட்டு விவசாயியுடன் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பள்ளிபாளையம் மேற்கு ஒன்றியம் ஆவத்திபாளையம் கிளை செயலாளர் தர்ணா போராட்டம். பெல்காம் எனப்படும் பெல்காவி மாவட்டத்தில் உள்ள பாலன்குந்திரி கிராமத்தில் கர்நாடக அரசு பேருந்தில் பெண் ஒருவர் நடத்துனரிடம் மராத்தியில் டிக்கெட் கேட்டதற்கு கன்னடத்தில் கேட்கும்படி நடத்துனர் கூறியதால் பயணிகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இச்சம்பவம் மொழி பிரச்சனையாக மாறியதால் கர்நாடகா மகாராஷ்டிரா இடையேயான பஸ் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. கோவை பன்னீர்மடை ஊராட்சி கொங்கு வேளாள கவுண்டர்கள் சங்கம் சார்பில் புதிதாக கொங்கு இல்லம் திறக்கப்பட்டுள்ளது. சிறப்பு விருந்தினராக K M D K Kovai மேற்கு மாவட்ட செயலாளர் கே எஸ் குழந்தைவேலு அவர்கள் கலந்து கொண்டு கல்வெட்டு திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். அமெரிக்காவின் தொன்னூற்றி ஏழு மில்லியன் டாலர் நிதியுதவி ஏழு திட்டங்களுக்கு செலவிடப்பட்டதாக மத்திய நிதி அமைச்சக வருடாந்திர அறிக்கையில் தகவல். வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க அமெரிக்க நிதி செலவிடப்பட்டதற்கான எந்த தகவலும் அறிக்கையில் இடம்பெறவில்லை எனவும் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.